இதில் எதுப்பா வேணும் உனக்கு? இது வேணுமா? ஆனால் இதை குடிக்கக்கூடாது, இதை குழந்தைகள் குடிக்கலாம். நான் உங்கள் இயற்கையாளன் தவம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கியிருக்கோம். ரெண்டு ஒன்று தானே, எதை வேணால் குழந்தைகள் குடிக்கலாம் அப்படின்னு இல்லை. படித்து பாருங்கள் பின்னாடி. இப்போ பாருங்கள், இது ரெண்டுமே ஒரே கம்பெனி. பின்னாடி பார்த்தீங்கன்னா இதில் போட்டிருக்கோம் கண்டைன்ஸ் கஃபைன் அப்படின்னு போட்டிருக்கோம். அப்படின்னா என்னன்னா, இதில் போடலை, அப்படி பின்னாடி போடலை. ஸோ கண்டைன்ஸ் கஃபைன், கஃபைன் அப்படின்னா ஒரு போதைப் பொருள். அது நம்ம சரக்கு டாஸ்மார்க்கில் வாங்குற சரக்கில் இருக்கிற கஃபைன் அந்த போதைப் பொருளுக்கு சமமானது. எனவே இதை குழந்தைகளுக்கு கொடுக்கக்கூடாது, இதை கொடுக்கலாம். படித்து பார்த்து குழந்தைகளுக்கு கொடுங்கள். கஃபைன் அப்படின்னா அது எவ்வளவு பிரச்சனைகளை ஏற்படுத்தும்ன்றதை நீங்கள் கூகுளில் அடித்து பாருங்கள். அது குழந்தைகளுக்கு கொடுக்கக்கூடாதுன்ற ஒன்று. அதனால் இதை தான்ப்பா நீ குடிக்கணும். இந்தா அனைவருக்கும் பகிருங்கள்.